சார் நீங்க வாங்க சார்.
வா வா வாண்ணே.
வாயா காக்கி ராஜா வக்கீலே
சார் காக்கி சார்.
வக்கீல்.
வாங்க.
என்ன பையன் என்ன ரெண்டு மூணு துண்டு போட்டு விடியா? எங்கேயா போறீங்க?
பொறுப்பா பொறுப்பா. மிக சீரும் சிறப்புமாக உறுதுணையாக நின்று உசிலம் மேற்கொண்டு அனைத்து மக்களுக்கும் தெரியப்படுத்தி இந்த திட்டத்தை சிறப்பாக நிறைவேற்றுவதற்கு உறுதுணையாக இருந்த நமது வழக்கறிஞர்கள் சங்கம் சார்பாக நாம் அனைவரும் இங்கே பெருமையோடு அவர்களை கிராம கிராம சங்கத்தின் சார்பாகவும் இந்த பகுதி மக்களின் சார்பாகவும் உசிலம்பட்டி பகுதி மக்களின் சார்பாகவும்
நிருபர் எங்க பொருளை ஒதுக்கி செய்கிறவர்.
எங்க தாய் மாமனுக்கு
அடுத்து நெக்ஸ்ட் லேட் பண்ணக்கூடாது. அடுத்து அடுத்து போடு.
நீண்ட போராளி இவரெல்லாம்.
மூத்த போராளி.
ஆமா, மூத்த போராளி.
ஆமா, அது கவனிக்கிறான்.
முன்னாள் முன்னாள்.
அடுத்து அடுத்து
நின்று போட்டார்.
கையெடுப்பா. இல்லைன்னா எலும்பு சாப்பிட்டுருக்கோம் நம்ம. இன்னொரு கண்டி போடு. போடுங்கம்மா சார், கூட்டாம போடுங்கம்மா சார்.
கொஞ்சம் இங்கிட்டு வாங்க.
இந்த பகுதி பாத்தீங்கன்னா மண்கரையிலிருந்து வைகை டேம் வந்துகிட்டு இருக்கு. இங்க ஒரு முதல் தொட்டி பாலம் புள்ளிமான் கோம்பையில இங்க வருது. இங்க பாத்தீங்கன்னா அடுத்து கணவாய் வருகிறது. உசிலம்பட்டி கணவாயை பாத்தீங்கன்னா ரயில்வே கணவாய், அதை காட்டிலும் மிக சிறப்பா இந்த வருது. ஐம்பத்தெட்டு கால்வாய்ன்னு சொன்னீங்கன்னா ஏதோ மண்கரையில வருது, உத்தமேட்ட வருது, தண்ணி வருதுன்னு நினைக்க வேணாம். மண்கரையில வந்து இந்த இடத்துல தொட்டி பாலத்துல வந்து இந்த கணவாய் வழியா வருகிறது. இங்க ஒரு நாகமலையான் வந்து இங்க காவு காத்து கொண்டிருக்கிறார். நமது இந்த போராட்டத்திற்கு மிகவும் உறுதுணையா இருந்த வழக்கறிஞர்கள் இங்க வாக்கு கொடுத்தாங்க. ஏன்னா இந்த தண்ணி உடஞ்சிக்கிட்டு இருக்கு, இந்த தண்ணி வருமோ வராதுன்ற ஒரு சந்தேகத்துல வந்து இருக்கும் பொழுது இந்த சாமியை கும்பிடுவோம், நமக்கு நல்லது நடக்கும் என்று நமக்கு மூத்த வழக்கறிஞர் சொக்கன் அவர்கள் மற்றும் நமக்கு அம்பேத்கர் கிராம பாசன சங்க ஒருங்கிணைப்ப செயலாளர், இணை செயலாளர் காட்ராசு அவர்களும் நேர்த்திக்கடன் நேர்ந்தாங்க. அதெல்லாம் வந்து இன்றைக்கு ஊர்ஜிதமாகி ஓரளவுக்கு நம்மளுக்கு தண்ணீர் பிரச்சனை இல்லை, தண்ணீர் பஞ்சம் இல்லை. இன்னும் நிறைய பிரச்சனை இருந்தாலும் ஓரளவுக்கு நம்ம உசிலம்பட்டி காப்பாற்றப்பட்டு உள்ளது. எனவே இந்த சாமிக்கு நன்றி கடன் செலுத்தும் விதமாக போன ஆண்டு பொங்கல் வைத்தோம். இந்த ஆண்டு இரண்டு கிடாய்கள் வெட்டி அன்னதானம் பண்ணி கொண்டிருக்கிறோம். தொடர்ந்து இது நடக்கும்.
அரசாணை வெளியேற்றின அரசாணை வெளியேற்றணும்.
அரசாணை வெளியிடும் வரை எங்க போராட்டங்கள் தொடரும். மக்கள் பணியில் ஈடுபட்டிருக்கும் நமது உசிலை வழக்கறிஞர்கள் சங்கத்திற்கு கோடான கோடி நன்றிகள் இந்த மூலம் தெரிவித்துக் கொள்கிறோம்.
சாமியையும் சங்கத்தில் சேர்க்கணும்.